Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வேதம் சொல்லுகிறது, அலங்கார வாசலிலே ஒரு அலங்கோலமான ஒரு முடவன். ஆனால் ஆண்டவர் அந்த முடவனுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்தார். அப்படின்னா பார்க்கிறதற்கு இருக்கிறது அலங்கார வாசல். வெளியிலே நிறைய பேருடைய பார்வைக்கு நல்லா இருக்காங்க, உயர்ந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல வருமானம் இருக்குது, நல்ல வேலை இருக்குது, நல்ல பிள்ளைங்க, இந்த மாதிரி நிறைய பேர் வெளித்தோட்டத்திற்கு பார்க்குறதுக்கு அலங்கார வாசல். ஆனால் இருதயத்துக்குள்ளே ரொம்ப அலங்கோலம், குடும்பத்துக்குள்ளே ரொம்ப அலங்கோலம். ஆனால் நான் நம்புகிறேன், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, அந்த அலங்கோலமாக இருந்த அந்த மனுஷனுடைய வாழ்க்கையை ஆண்டவர் ஒரே நாளில் கர்த்தர் தட்டி எழுப்பி 40 வருஷத்தினுடைய அந்த சிறையிருப்பை ஆண்டவர் மாற்றுவாரானால், இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் ஒருவேளை அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் கடந்து போகலாம்.